அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அடுத்தவரை வீழ்த்தி அதில் இன்பம் காணாதே. அடுத்தவரை வீழ்த்துதற்கு அடித்தளம் நீ அமைத்தால், அடுத்தவரை வீழ்த்துதற்கு அடித்தளம் நீ அமைத்தால் உன்னையும் வீழ்த்துதற்கு ஓடோடி வந்துடுவார். அடுத்தவரை வீழ்த்துதற்கு அடித்தளம் நீ அமைத்தால் உன்னையும் வீழ்த்ததற்கு ஓடோடி வந்துடுவார். வீழ்த்துவதோ தாழ்த்துவதோ எதுவாக இருந்தாலும், வீழ்த்துவதோ தாழ்த்துவதோ எதுவாக இருந்தாலும் வேடிக்கையாய் செய்தாலும் விபரீதம் உண்டாகும். வீழ்த்துவதோ தாழ்த்துவதோ எதுவாக இருந்தாலும் வேடிக்கையாய் செய்தாலும் விபரீதம் உண்டாகும். அதற்காக செலவழிக்கும் பொன்னான நேரத்தை, அதற்கான செலவழிக்கும் பொன்னான நேரத்தை உன்னை நீ உயர்த்துதற்கு ஒழுங்காக சிந்தித்தால், உன்னை நீ உயர்த்துதற்கு ஒழுங்காக சிந்தித்தால் அவரை விட நீ உயர்ந்து அகிலத்தில் வாழ்ந்திடலாம். அதற்காக செலவழிக்கும் பொன்னான நேரத்தை உன்னை நீ உயர்த்துதற்கு ஒழுங்காக சிந்தித்தால் அவரை விட நீ உயர்ந்து அகிலத்தில் வாழ்ந்திடலாம். அடுத்தவர்க்கு உதாரணமாய் அனைத்திலுமே திகழ்ந்திடலாம். நல்ல எண்ணத்தை நாமும் கொண்டிருந்தால், நல்ல எண்ணத்தை நாமும் கொண்டிருந்தால் அல்லல் ஏதுமின்றி அன்றாடம் வாழ்ந்திடலாம். நல்ல எண்ணத்தை நாமும் கொண்டிருந்தால் அல்லல் ஏதுமின்றி அன்றாடம் வாழ்ந்திடலாம். வாழ்க்கையின் லட்சியமும் வரவேற்கும்படி இருந்தால், வாழ்க்கையின் லட்சியமும் வரவேற்கும்படி இருந்தால் வீழ்ச்சியின்றி வாழ்ந்திடலாம் வியக்கும்படி எப்போதும். வாழ்க்கையின் லட்சியமும் வரவேற்கும்படி இருந்தால் வீழ்ச்சியின்றி வாழ்ந்திடலாம் வியக்கும்படி எப்போதும். அடுத்தவரை முன்னேற்றி அகிலத்தில் வாழ வைக்க, அடுத்தவரை முன்னேற்றி அகிலத்தில் வாழ வைக்க லட்சியமாய் எண்ணி நல்லபடி உதவி செய்தால், லட்சியமாய் எண்ணி நல்லபடி உதவி செய்தால் அவர்களும் முன்னேறி ஆனந்தம் கொண்டிடுவர். அடுத்தவரை முன்னேற்றி அகிலத்தில் வாழ வைக்க லட்சியமாய் எண்ணி நல்லபடி உதவி செய்தால் அவர்களும் முன்னேறி ஆனந்தம் கொண்டிடுவர். அன்புடனே நமை எண்ணி அன்றாடம் வாழ்த்திடுவர். அவர்களும் முன்னேறி ஆனந்தம் கொண்டிடுவர். அன்புடனே நமை எண்ணி அன்றாடம் வாழ்த்திடுவர். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.